Hi friends, நம்ம Good Bad Ugly படம் இரநூறு கோடியை தொட போகுது. அண்ட் புக் my ஷோல one point nine million ticket sold out ஆகியிருக்கு. அண்ட் இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் படம் ரிலீஸ் ஆகி நாலு நாள்ல நூத்தி அஞ்சு கோடி அடிச்சிருக்கு. அண்ட் வேர்ல்டு வைல்ட்ல நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி அடிச்சிருக்கு. அண்ட் இன்னைக்கும் செம்ம கூட்டம் நம்ம படத்துக்கு போயிட்டு இருக்கு. தொடர்ந்து ஹாலிடேஸ் அப்படின்றதுனால நம்ம படம் வேற லெவல் பிளாக் பஸ்டர் அடிச்சிருக்கு. அண்ட் பாக்ஸ் ஆஃபீஸும் செம்மையான ரெக்கார்டு வச்சிருக்கு. செம்ம பிளான் பண்ணிருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன். ஃபோர் டேஸ் ஹாலிடேஸ்ல ஒரே படம் தட்டி தூக்கணும் அப்படின்னு பண்ண சம்பவம் செம்ம மிக சிறப்பான சம்பவமா அமைஞ்சிருக்கு. அண்ட் இந்த படம் ஃபேன்ஸ் ஃபீஸ்டா அமைஞ்சது மட்டும் இல்லாம ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கும் பயங்கரமா கனெக்ட் ஆயிருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ் இந்த படத்தை ரொம்பவே ரசிச்சு பார்த்து வெளில வந்து அவங்க ரிவ்யூ பண்ற விதம் அவ்வளோ ஹாப்பியஸ்ட் மொமெண்டா இருந்தது. அஜித்தை இந்த மாதிரி தான் பார்க்க விரும்பணும். அஜித் செம்ம ஃபன் பண்ணியிருந்தாரு. அண்ட் அதே போல விண்டேஜ் அஜித் எல்லாம் காமிக்கும் போது ரொம்பவே சூப்பரா இருந்தது. அண்ட் எல்லாரையும் ரசிக்கும்படி வச்சிருந்தாரு ஆதிக் ரவிச்சந்திரன் அப்படின்னு படத்தை பத்தியும் அஜித்தை பத்தியும் ஆதிக் ரவிச்சந்திரனை பத்தியும் ஜிவி பிரகாஷை பத்தியும் ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவ் ரிவ்யூவா கொடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஹவுஸ்ஃபுல் ஷோவா போயிட்டு இருக்கு நம்ம குட் பேட் அக்லி படம். விடாமுயற்சியில மாஸ் இல்லைன்னு ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க ஏகே ரசிகர்கள். பட் இந்த படத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் மாஸ் மட்டுமே இருக்கு அப்படின்னு செம்ம ஹாப்பியா இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குட் பேட் அக்லி படம் இரநூறு கோடி அடிக்க போகுது. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.